Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எங்கனம் நான் ஏமாற்றுவேன். உனக்கு அது எத்தனை முக்கியம் என்றும், உன் வாழ்விற்கு அது அத்தியாவசியம் என்றும், உன் மனம் எந்த அளவிற்கு அதை நோக்கி ஏங்கி தவிக்கிறது என்பதையும் பற்றியும் உன் சாயப்பா நான் அறிவேன். உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு என்று வாக்களித்துள்ளேன் அல்லவா? எல்லாம் உனக்கு சுகமாக அமையும். நீயும் உன் குடும்பமும், ஏன் உன் தலைமுறையே இதுக்கு மேல் கலங்கப் போவது இல்லை. உனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் நெருங்க விட மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கும் எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன்னை வீழ்த்த 100 பேர் இருக்கலாம், உன்னை தாழ்த்த 1000 பேர் கூட இருக்கலாம். ஆனால் உன்னை மனதார வாழ்த்த நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் நினைவில் வை. துன்பம் வரும், ஆனால் நான் அதை மறுக்கவில்லை. ஆனால் தூக்கிவிட உன் சாயப்பா நான் வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. வீணான எண்ணங்களில் மனதை அலைப்பாய விட வேண்டாம். சுக துக்கங்களின் காரணம் கர்மாதான். ஆகையால் உனக்கு நேர்வதை தைரியமாக தாங்கிக் கொள். அதை தாங்கிக் கொள்ளும் சக்தியையும் நானே உனக்கு அளிப்பேன். என்னை பூர்ணமாக சரணடைந்து உனது எண்ணம் எப்பொழுதும் என்னை பற்றியே இருக்கட்டும். பிறகு நான் என்ன செய்வேன் என்பதை நீயே பார்ப்பாய். வாழ்வில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். ஆனால் அதற்கான தைரியத்தை உன் சாயப்பா நான் கொடுப்பேன். உன்னுடன் சேர்ந்து நீ சிரித்தாலும் அழுதாலும் நானும் சிரிப்பேன், அழுவேன். இப்படி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கர்மாக்களிடம் இருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா? அப்படி நீ தேடினால் ஒன்று அது நியாயத்தின் வழியை இருக்காது, இன்னொன்று அது பயப்பட வைத்து துன்புறுத்தி வாழும் நாட்களையே நரகமாக்கிவிடும். அது கோழைத்தனம். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், எத்தனை கஷ்டம் வந்தாலும் எத்தனை சூழ்நிலையிலும் நான் உன்னை தனியாக விட்டுவிட மாட்டேன். இப்பொழுது நீ என்னிடம் கேட்டு ஏங்கி நிற்பது உனக்கு எத்தனை முக்கியம் என்பது எனக்கு தெரியும். நீ எதை கேட்டாலும் உன் வாழ்விற்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் நான் உனக்கு அதை வழங்குவேன் என்பது உனக்கு தெரியும். இதை தெளிவாக உணர்ந்த நீ எதற்காக வருந்திக் கொண்டிருக்கிறாய்? நிச்சயம் உனக்கு நான் மீட்டுக் கொடுப்பேன். சரியான நேரம் காலத்தை கணக்கிட்டு கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் காத்திரு, உனக்கானதை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். மழையே இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்காதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். கலங்காமல் இரு. நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். எல்லாம் நடக்கும், எல்லாம் கிடைக்கும். நம்பிக்கையோடு மட்டும் இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.